ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து HEADLINES TV நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மாதங்களில் மாதங்களில் நான் மார்கழி, மந்திரத்தில் நான் காயத்ரி அப்படின்ட்டு கீதையில் பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அந்த வசந்த மாதமான மார்கழி மாதத்திற்கு உண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் பலன்கள் ஒத்துப்போக வேண்டும். இந்த மார்கழி மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் வந்து கிரக நிலவரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்ட்டு டைம் போட்டுட்ருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த கிரக நிலவரத்தை டைம் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் இது வேஸ்ட்டு கிடையாது. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு உங்களை தெளிவுபடுத்திக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய டேட்ஸ் பிரகாரம் தான் பலன்களும் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் டேட்ஸை தெரிஞ்சுக்கிறது, டைம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்தில் குரு பகவான் மேஷ ராசியில் இருக்கார், கேது கன்னி ராசியில் இருக்கார், சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்கார், செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்கார், சூரியன் புதன் தனுசு ராசியில் இருக்காங்க, கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் இதுதான் முக்கியமான விஷயம். இதில் கிரக பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது இந்த மார்கழி மாதத்தில் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் ஐம்பத்தி மூணு நிமிடம் வினாடிக்கு குரு பகவான் மேஷ ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதாவது பேக்வேர்ட் மோஷன் போயிட்டு ஃபார்வர்ட் மோஷன் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பலன் தான் பல பேருக்கு, அதாவது ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நற்பலனை கொடுக்கறதுக்கு இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி தான் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், அதாவது மார்கழி மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், மார்கழி பத்தாம் தேதி டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பார்வையில் வரப்போறாரு. அதே சமயம் மார்கழி பன்னெண்டாம் தேதி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் விருச்சிக ராசியிலிருந்து சனி பார்வை விட்டு தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி குரு பார்வையில் வர்றதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனா யோகம் ஏற்படுத்தி கொள்கிறார்கள். இது பல almost ninety nine point nine nine percent எல்லா ராசிக்கும் நல்லதை கொடுக்கறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் டிசம்பர் இருபத்தி ஒன்பது மார்கழி பதிமூணாம் தேதி அன்னைக்கு புதன் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து தனுசு ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இது வக்கரகதியில்.
ஜனவரி எட்டு மார்கழி இரு இருபத்தி மூணாம் தேதி மார்கழி இருபத்தி மூணாம் தேதி ஜனவரி எட்டாம் தேதி அன்னைக்கு புதன் தனுசு ராசிக்கு மீண்டும் பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கப்புறமா கடைசி பெயர்ச்சி ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன் ஜனவரி பதினாலாம் தேதி ராத்திரி இரண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிஷம், பதினாலாம் தேதி ராத்திரி பதினஞ்சாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி நாற்பத்தோரு நிமிஷத்துக்கு சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் பிறக்கின்றது. தை மாத பிறப்பு ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில், இந்த மார்கழி மாதத்தில் அந்த பரந்தாமனை அனைவரும் தியானிப்போம். ஏன்னா இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரமே கிருஷ்ண பரமாத்மாவையும் பெருமாளையும் வழிபடுறது தான் பன்னெண்டு ராசிக்கும். அது ஒவ்வொரு ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த பர பரந்தாமனை வழிபடும் பொழுது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மாதத்திற்குண்டான பலன்கள் அனைவருக்கும் நன்மையை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். அன்பிற்குரிய மேஷராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தை வந்து, அதாவது மார்கழி மாதத்தை ரெண்டாக பிரிச்சுக்கணும். நீங்கள் டிசம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் ஒரு விதமான பலன்கள், டிசம்பர் இருபத்தெட்டுலேருந்து மார்கழி முடியிற வரைக்கும், அதாவது தை மாதம் பிறக்கிற வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எந்த ஒரு முக்கிய அலுவலாக இருந்தாலும் சரி, முக்கியமான காரியமாக இருந்தாலும் சரி, வீடு வாங்கணும், இல்லை திருமண பேச்சுவார்த்தை நடத்தணும். ஆக்சுவலாக திருமண பேச்சுவார்த்தை மார்கழி மாதத்தில் நடத்தலாம், ஆனால் திருமணம் மட்டும்தான் நடத்தக்கூடாது. எதுக்காக மார்கழி மாதத்தில் இந்த மாதிரி பண்ணக்கூடாது சொல்கிறாங்க, அப்படி திருமணத்தை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா காரணம் என்னென்னா, இந்த மார்கழி மாத மாதத்திற்கு பீடா மாதம்னு பேர். பீடா மாதம்னா உடனே தமிழில் பீடைன்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வ அது வந்து அறச்சொல், அந்த நெகட்டிவ் அர்த்தத்தை எடுத்துப்பாங்க. ஆக்சுவலாக பீடா மாதம்னா ஒவ்வொரு கோயிலில் வந்து தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல பீடம்னு ஒன்று வைப்பாங்க. அந்த பீடத்துக்கு மேலே தான் தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அந்த பீடத்துக்கு ஈக்குவலான நம்பர் டாப் பொசிஷனில் இருக்கக்கூடிய நம்பர் ஒன் மாதம்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கிறது இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம்ங்கிறது வந்து தேவர்களுக்கு வெடியற்காலை பொழுது. அதனால தான் வந்து இந்த மார்கழி மாதத்தில் எல்லாரும் சீக்கிரம் எழுந்திரிக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமண விஷயங்களை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தலாம், திருமண பேச்சுவார்த்தை நடத்தலாம், நிச்சயம் பண்ணலாம். ஆனால் திருமணம் தான் நடத்தக்கூடாது. அதனால் இந்த மாதம் முற்பகுதியில், அதாவது டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அனைத்து விதமான மேஷராசி நண்பர்களும் பொறுமையுடன் இருப்பது நல்லது. முன்கோபத்தை தவிர்க்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை, அந்த செவ்வாய்க்கு வந்து சனியுடைய டைரக்ட் பத்தாம் பார்வை இருக்குது. செவ்வாய் சனி பார்வை பரிவர்த்தனை, பத்தாம் பார்வையாக செவ்வாய்க்கு சனியின் பார்வை, செவ்வாயோடைய நாலாம் பார்வையாக செவ்வாயின் நாலாம் பார்வையாக சனிக்கு நாலாம் பார்வை கிடைக்கிறது. இதனால் முன்கோபம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எதிரிகளிடம் உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு காரணம் உங்கள் இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானம் தான். அதனால் இந்த இர இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், டிசம்பர் இருபத்தி எட்டு மார்கழி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் பேசுறதுல அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் விட்டுறாதீங்க. மனசில் இருக்கிறத பேசிட்டீங்கன்னா சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பஸ்தானத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்கிற வரைக்கும் குடும்ப தலைவிகளாகட்டும், உத்தியோகஸ்தர்களாகட்டும், சுய தொழில் செய்பவர்களாகட்டும் வருமான தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒவ்வொரு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கும் நீங்கள் ரத்தம் சிந்தினால் மட்டுமே தான் உங்களுக்கு வருமானம் வரும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடிபடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய மேஷராசி நண்பர்கள் மட்டுமல்லாமல் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களும் கீழே விழுந்து அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானம் அவசியம் தேவை. இந்த மாதத்திற்கு உண்டான மார்கழி மாதத்தில் முதல் பன்னெண்டு நாள் தான் இப்படி. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கலும் இருக்காது. நீங்கள் அதாவது தமிழில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எங்கள் அப்பா கூட என்ன சொல்லுவார், அவுத்து விட்ட கழுதை அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி ஒரு கண்ணுக்குட்டியவோ இல்லை ஒரு குட்டி கழுதை, குழந்தையாக இருக்கக்கூடிய கூடிய கழுதையை அவுத்து விட்டு அது கண்ணு மண்ணு தெரியாமல் குதிக்கும். அது மாதிரி இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டு மார்கழி பன்னெண்டாம் தேதிக்கு மேலே மேஷராசியில் பிறந்தவர்களையும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களையும் கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ குதூகலமாக குதிக்க போகிறீங்க. அவ்வளவு நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வருகின்ற வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு மேலே இன்னும் இரட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். இந்த செவ்வாய் சனி சம்பந்தம் இல்லாத வரைக்கும் உங்களை கையில் பிடிக்க முடியாது. உங்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் ஏற்படும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை, செல்வாக்கு, பதவி உயர்வு அனைத்தையும் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் பின்னாடியிலேருந்து, அதாவது டிசம்பர் இருபத்தெட்டு மார்கழி பன்னெண்டாம் தேதிக்கு மேலே அனைத்து யோகங்களும் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இதில் எட்டாம் இடத்திற்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. அதனால் பெண்களின் உடல் ரீதியான சோர்வுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாதாந்திர பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும்தான் உங்களுக்கு சிக்கல். குறிப்பாக இந்த சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த யூட்ரஸில் பிரச்சனை, சிஸ்ட்டு பாலிசிஸ்ட்டு வருது, இந்த நீர் கட்டி கோத்துக்கிறது, இதெல்லாம் இடுப்பு பகுதியில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயம் மட்டும்தான் இந்த மாதத்தில் கொஞ்சம் உங்களுக்கு சங்கடம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய கேடு இல்லை. ஆனால் மேலதிகாரிகளுடன் மனஸ்தாபம் அல்லது வண்டியில் போகும்பொழுது எங்காவது அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு அனுகூல பலன்களை, மாத பிற்பகுதியில் அனுகூல பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த மாதத்திற்கு உண்டான பிரார்த்தனை நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டால், மாத முற்பகுதி வரை டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் வணங்க வேண்டியது முருகப்பெருமானை வணங்க வேண்டும். டிசம்பர் இருபத்தெட்டுலேருந்து ம ஜனவரி பதினாலு வரைக்கும் பெருமாளை வணங்க வேண்டும். பெருமாள் படுத்த கோலத்தில், அதாவது கிடந்த கோலத்தில்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் போல படுத்துன்னு இருக்கிற பெருமாளை வணங்கி வர உங்களுக்கு உங்களை வாழ்க்கையில் உயர்த்தி நிற்கக்கூடிய யோகத்தை அந்த பரந்தாமன் ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த மார்கழி மாத ராசி பலன்களில் சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டுள்ள உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை நீங்கள் கிரமமாக செய்து அனைத்து விதமான யோகத்தையும் பெற வேண்டும். உங்களுக்கு இது நாள் வரை இருந்த கஷ்டங்கள் உங்களை விட்டு அகல வேண்டும். அதற்கு அந்த பரம்பொருளான பரந்தாமன் புருஷோத்தமன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.